வணக்கம். தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருக்கக்கூடிய நடிகை kushboo அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்புல தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வார்த்தையை சொல்லிருக்கீங்க. அது என்னன்னா, திமுக காரவங்க கொடுக்கிற 1000 ரூபாய் பிச்சை காசை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி 2 மாசத்துக்கு முன்னாடி மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்படிதான் என்னெல்லாம் சேரி மொழியில நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் பிச்சை சேரி இந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டு மக்களை அசிங்கப்படுத்துற மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. நான் கேக்குறேன், நீங்க பெரிய பணக்காரங்களா இருந்துட்டு போங்க, உங்களை மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் வேணா இந்த 1000 ரூபாய் பிச்சை காசா இருக்கலாம். ஆனா இன்னைக்கும் எத்தனையோ ஏழை பாமர மக்களுக்கு அந்த 1000 ரூபாங்கிறது நிச்சயமா மிகப்பெரிய காசுதான். மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டு மக்களை காதுல பூ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முட்டாள் அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா சும்மா பிச்சை பிச்சைன்னா நீங்க இந்த மாதிரி மக்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நாங்களும் சொல்லுவோம், நீங்க இந்த அளவுக்கு பாப்புலரா இருக்கீங்க அப்படின்னா அது நாங்க போட்ட பிச்சை தான். தமிழ்நாட்டு மக்கள்லாம் 100 100 ரூபாய் கொடுத்து தேட்டர்ல வந்து படம் பாக்குறதுனாலதான் நீங்க இன்னைக்கு பாப்புலரான மனுஷங்களா இருக்கீங்க. நீங்க வந்து பிரபலமா இருக்கிறதுனால எதை பேசினாலும் மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த திமிரான பேச்சு இதெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க அரசியலுக்காக என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஆனா ஒரு நாளும் தமிழ்நாட்டு மக்களை பத்தியோ இல்ல பெண்களை பத்தியோ என்னைக்குமே இழிவா பேசாதீங்க. நன்றி.